ஐம்பத்தி நாலு ஏசைய பிராதன பத்தாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது அத்தனைய வாக்கிய ஓதுவாக மலைகள் விலகினாலும் பெட்டகளும் குன்றுகள் நிலை பெயர்ந்தாலும் குட்டைகள் கதலியாவோ நிறைய சொல்லுகூயா சொல்லுகிறேன் விட்டு கிரு எழுது அர்த்தவாக நீ எது மழை போல நெனச்சிருக்கேன் நெனைசியா எது எந்த பணம் எந்த ஆட்களை நீ மலை போல நம்பி இருக்கிறியோ யாவ அணவன்னா யாவ மனுஷரன்னா பெட்டதாக நம்பிதையோ அதெல்லாம் உன விட்டு விலகிடும் அதெல்லாம் நீ இந்த தூரம் ஆகி விடுத்தது கத்த சொல்றாரு தேவர் எழுத்தாரு அது எல்லாம் உன விட்டு விலகி போனாலும் அவெல்லவோ நின்று நான் விட்டு தூரம் ஓதரும் நான் உன் மேல வச்சிருக்கிற கிருப விலகவே விலகாது மேல இட்டிருவ குறிப்ப நின்று தூரம் ஓகுவதில்லை தேவன் உன் மேல வச்சிருக்கிற கிருப அளவில்லாதது నిన్న మేలు ఇంటి కృపే లెక్క కర్మ అపోర్ట్ ఆ కృపే సహాయ నిల్ల దేవుడి కృపే సగా నిలబడబోతుంది దేవుడి కృపే నా వచ్చి దయవల్లే నువ్వు బ్రతకుతుండవు అని చెప్పకుండా ఉండేదానికి దేవుడు తన కృపని నీ పైన పెట్టున్నాడు అంటే నా దేవరు బంధు నన్న నిమిత్త వాళ్ళు నేను బతుకుంటే ఆగే దేవ నిడలో చ அவங்க விட்டு போனதற்காக சொல்லிங்க விட் போய் தோத்திரோ நான் நம்ம தூரம் எவ்வளச்சு சகாயம் எதுச்சூசினா யார பளிய சஹாய் நோடோ அந்த சகாயம் உணிந்தான் தோத்திர அவர எல்லார சஹாய நினைக்கோ చెప్పండి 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 ఎవరు నాకు సపోర్ట్ గా నిలబడతారని నేను అనుకున్నాను ఎవరు నన్ను సహాయకరా నిలుతారు అందుకోండి వాళ్ళందరూ సపోర్ట్ నాకు దొరకకుండా పోయిందని కానీ తోత్ర సహాయం నన్ను సిగదే స్తోత్రం స్తోత్రివ స్తోత్ర స్తోత్ర రాజ తెలిసిన ఏకే గొప్ప వాళ్ళందరూ పోయినా వింటు ఓదరు నా దేవుడు కృప నీ పైన దేవర కృప నిన్న మేలు అయ్యే అలెలుయ్య ఇందర్బద ఈ కృప సహాయ్ ని కృపయ ని సహాయమీ నిల్ల

ರಾ ಈ ದಿಗಿಲೇ ವದ್ದು ದೇವ ಅನ್ನಿ ರಾಕೋತ್ರ ನೀ ಕೃಪ ನೀ ದಯಾ ಪೈನು ಸ್ತೋತ್ರ ಮೇಸಯ್ಯ ನಾವು ಎದುರು ನೋಡಿದವರ ಕಡೆಯಿಂದ ಏನೇ ನಮಗೆ ಸಿಗದಿದ್ರು ದೇವರಿಗೆ ಸ್ತೋತ್ರ ನಿನ್ನ ಕೃಪೆ ನನ್ನ ಮೇಲೆ ಇರುವುದಕ್ಕಾಗಿ ದೇವರೇ ನಿಮಗೆ ಸ್ತೋತ್ರ ಸ್ತೋತ್ರ ಮೇಸಯ್ಯ ಸ್ತೋತ್ರ ಮೇಸಪ್ಪ ಏಸಯ್ಯ